Welcome back Rathan Rubi couple channel.
இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எங்களோட வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம்.
இன்றைக்கு நாங்கள் ஒரு இடத்த shopping போனாங்க. அதில் என்னென்ன பொருட்கள் வேண்டினாங்க, என்ன விலை என்றதை பற்றியும் இந்த காணொலியில நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம முக்கியமா இன்னொரு விஷயமும் சொல்ல போறேன். என்ன பையன்?
இப்போ நாங்களும் எங்களோட Rathan rubi couple என்ற யூடியூப் தளத்தில் நான் நினைக்கிறேன் ஒரு 2-3 மாதம், 2 மாதம் இருக்கும். 2 மாதமாக நாங்கள் சரியான முறையில் எந்த விதமான நாங்கள் காணொலியும் பதிவு செய்யலை. இடக்கிட நான் ஏதாவது ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், இல்லாட்டி ருபினாண்டு ஏதாவது வீடியோ போட்டிருப்பேன். அது சும்மா இடக்கிட நாங்கள் போட்டால் தான். ஆனால் முழுமையாக பூரணமாக ஒரு வீடியோன்ற ஒரு ரீதியில் எந்த விதமான நாங்கள் வீடியோவும் பதிவு செய்யலை. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு பெரிய சோகமான கதை இருக்குது. அதை நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக நிறைய பேர் எங்களோட கமெண்ட்ஸில் கேட்டிருந்தவே, நீங்கள் சரியான முறையில் வீடியோ போடலை, உங்களோட வீடியோ பார்க்கணும்னு சொல்லி நாங்கள் அவ்வளோ இருக்கிற நாங்கள், ஆனால் நீங்கள் எந்த விதமான வீடியோவும் போடலைன்னு சொல்லி கமெண்ட்ஸில் கேட்டிருக்கிறவ. ஆனால் சரியான முறையில் நாங்கள் கூட அதுக்கு நாங்கள் பதிலளிக்கல. பதிலளிக்கக்கூடிய நிலைமையில நான் நான் அந்த நேரத்தில் இல்லை. ஒரு பெரிய சோகமான கதையை தான் நான் இன்று உங்களோட சொல்ல போகிறோம். நீங்களும் கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. உண்மையிலேயே இப்படியான நிலைமை யாருக்குமே நடக்கக்கூடாது. ஆனால் எங்களுக்கு அந்த நிலைமை நடந்திருக்குது. அதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். வேற என்ன சொல்லணும் ருபினா?
அதான் இவ்வளவு தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம்.
சரி, இனி சரி சொல்றேன். இன்றைக்கு நாங்க புதுசா திறந்த ஒரு கடை ஒன்றுக்கு தான் போனாங்க.
யாழ்ப்பாணத்தில் இருக்கிற புதுசாக திறந்த ஒரு கடை.
ஓ
புதுசாக திறந்த கடைன்னு சொல்லும்போது யூடியூபர் தான். இப்போ நாங்கள் இப்போ தான் யூடியூப் ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ஓ ஓ
ஆனால் அவர்கள் வந்து நீண்ட காலமாகவே யூடியூப் தளத்தில் இருந்த நபர்கள் தான் ஒரு புதுசாக ஒரு கடையை ஒன்று யாழ்ப்பாணத்தில் ஆரம்பிச்சிருந்தவ.
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thavakaran sankavi என்ற யூடியூபர்ஸ் தான் வந்து கல்வியங்காட்டு பகுதியில வந்து ஒரு கடை ஒன்று, உடுப்பு கடை ஒன்று திறந்திருக்கிறார்கள். அதுக்கு தான் பைதன் என்ன கொண்டு விட்டுட்டு ஒரு வேலையா போயிட்டார். நானும் சித்தி
நான் இன்றைக்கு அந்த கடையை பார்க்கணும் கடையை பார்க்கணும்னு ஆசையாக இருந்தது. ஆனால்
ஆனா முக்கியமான ஒரு வேலையால போயிட்டார்.
ஃப்ரெண்டு ஆள்கிட்ட நான் இன்னொரு இடத்துக்கு கூட்டிக்கின்னு போய் அவர் வைக்க வேண்டிய தேவை காரணமாக வேலையும் இன்றைய கடையை போனது சித்தியும் போய் நான் தான் கடையை போயிருந்தவ. அப்போ ரெண்டு பேரையும் கொண்டு நான் கடையில் நிப்பாடி போட்டு நான் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போயிட்டேன். ஒரு முக்கியமான அளவில் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஆளை சந்திக்கிறதுக்காண்டி போயிட்டேன். இன்னொரு சந்தர்ப்பத்தில் அந்த கடையை நான் ஒருக்கா பார்த்துக்கொள்வோம்.
ஓ இப்பவும் போயில என்ன நிறைய சேனாமாங்க. கொஞ்ச நாள் போனா அப்புறம் போனா நல்லா பார்த்து எடுக்கலாம்னு நினைக்கிறேன். நல்ல நல்ல கலெக்ஷன்.
இதே மாதிரி ஒரு யூடியூபர் தான் இப்போ இதுக்கு முதல், அதாவது தகவலுக்கு முதல் ஒரு கடை ஒன்று, உடுப்பு கடை ஒன்று தான் திறந்திருந்தவன் tamil ப்ரோஸ்.
tamil ப்ரோஸ் அதுக்கு போயில நாங்க என்ன தூர அது.
அதுக்கு நாங்கள் போயில, ஆனால் கொஞ்சம் தூரம் இருந்தது. ஆனால் போகத்தான் வேணும். அங்கேயே கொஞ்சம் உடுப்பு மேலே வேணும் மாதிரி தான் tamil ப்ரோஸ் வந்து அவருடைய சமூக வலைதளத்துல எல்லாம் போட்டிருந்தவர். நாங்கள் பார்த்துருக்கிறோம். நாங்கள் போய் வேண்டணும் வேண்டணும்னு சொல்லி எங்களுக்கு ஆசையாக இருக்கிறது. ஆனால் பாருங்க, எங்களுக்கு நிலைமை நேரம் இல்லாதது. இப்போ நான் சொல்ல போறேன் என்ன காரணத்துக்காண்டி நான் Video போடலைன்றதுக்கான காரணத்தை சொல்ல போறேன். ஏன் எங்களுக்கு நேரம் இல்லைன்ற ஒரு அந்த காரணம் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன்.
ம்
கண்டிப்பா நாங்கள் இப்போ யூடியூப் ரீதியில் இப்போ தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் இந்த கடை பக்கத்தில் இருக்கிறபடியால் நாங்கள் இந்த கடையை போயிருக்கிறோம்.
ம்
கண்டிப்பாக நாங்கள் tamil ப்ரோசன்னா அந்த கடைக்கு நாங்கள் கண்டிப்பாக போவோம். அங்கேயும் போய் உடுப்பு வேண்டுவோம். அதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். முக்கியமாக இன்றைக்கு நாங்கள் போன கடையின் தொடர்பாகவும் இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறோம்.
இன்றைக்கு தாவரன் சங்கரையாக்கள் இந்த கடை பேர் வந்து daily fashion. இது வந்து கல்வியங்காடு பெட்ரோல் செட்டுக்கு பக்கத்துலேயே அந்த அந்த ரோட்லயே இருக்குது, மெயின் ரோட்லயே. நிறைய ஆட்கள் வந்திருந்தவை. நாங்க போயிருக்கோம் பையன் அவங்க thavakaran sankavi ஆக்கள் எல்லாம் நின்று.
அப்படியா? நான் 2-3 யூடியூப் தளத்தில் பார்த்தேன். யூடியூப் தளமும் சரி, ஃபேஸ்புக்லேயும் சரி, இந்த கடைக்கு போன நிறைய பேர் Video போட்டிருந்தவங்க.
ஓ
நாங்கள் பார்க்கணும் வேணும்னு சொல்லி ஆசையாக இருந்தது.
நிறைய ஆஃபர்கள் எல்லாம் போட்டிருந்தாங்க.
இன்றைக்கு தான் அந்த நேரம், இன்றைக்கு தான் அந்த லீவு கூட ருவினா கிடைச்சிருந்தது.
உம்
அதனால வேல் ரெண்டு பேரும் ட்ராக்கி போட்டு நான் போயிட்டேன்.
தொடக்க நாள்ல என்னால வர முடியல, என்ன நான் வர முடியாத சூழ்நிலையில இருந்ததால இன்றைக்கு தான் வந்தேன். அப்ப உடனே போயிருக்கா போய் பார்ப்போம் அந்த கடையை தான் போய் பார்த்துனாங்க. நல்ல இந்தியன் செலெக்ஷன், இந்தியன் ஆடை எல்லாம் ஃபுல்லா நல்ல இதா இருந்தது. நல்ல மலிவு. அந்த ஆடைகள் வந்து வேற கடையில வந்து இவை வச்சிருக்கிறபடி வந்து டபுள் மடங்கு தான் இருக்கு.
அப்படியா? எனக்கு தெரியல. ஆனா ஏதோ ஆஃபர் போடுற மாதிரி தான் சொல்லி கொண்டிருந்தவன்.
நல்ல செலக்ஷன். ஓ அதெல்லாம் முடிஞ்சுது.
ஆனா உண்மை ஆஃபர் இல்லையா?
இப்போ அதெல்லாம் ஆஃபர் இருக்குது, 20% டிஸ்கவுண்ட் இருக்கு. அவை 3 டாப் 5000 ரூபாய் டாப் இதெல்லாம் முடிஞ்சுதான் தங்கள்கிட்ட எல்லாம். இனி புது ஸ்டாக் வரணும்ன்ற மாதிரி சொன்னவே அது முடிஞ்சது.
இப்போ ஆஃபர் கடை திறந்தபடியே,
20% கொடுத்து கொண்டிருக்கணும்.
அந்த கடை திறந்தபடியால் நிறைய பேர் போய் வேண்டி எல்லாம் முடிஞ்சிட்டு.
ஓ நிறைய மக்கள், இரண்டா சரியான மலிவு தானே. அப்ப நிறைய மக்கள் போய் இப்பவும் வந்து வந்து எடுத்துக்கொண்டிருக்கணும் ஆட்கள்.
இப்போ உண்மையை சொல்ல போனால் என்னோட ருவினாச்சித்தையும் வேணும்னு கூட எனக்கு தெரியாது. நேரடியாகவே உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லித்தான் கபராத்திக்கு முன்னுக்கு வச்சு போட்டு நான் ருவினா இருந்து கதைச்சு கொண்டிருக்கிறோம். என்னோட உப்புன்னு சொல்லி அதை முன்னுக்கு கிடக்குது. அதை எடுத்தா என்ன காட்ட போறாங்க. நானும் பார்க்க போறேன், நீங்களும் பார்க்க போறீங்க. எப்படி இருக்குன்றா சொல்லுங்க. என்ன
ஓ எவ்வளவு வேண்டியிருப்பேன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்படியும் நீங்களும் சித்தியும் போயிருந்தபடியால நீங்கள் ரெண்டு பேரும் விலையை குறைச்சித்தாங்க குறைச்சித்தாங்கன்னு தான் கேட்டு வேண்ட நீங்கள்.
அங்க விலை குறைக்கிறா, அடிச்ச விலை தான். அடிச்ச விலையில இருந்து கொஞ்சம் டிஸ்கவுண்ட் தான், குறைச்செல்லாம் தர மாட்டேன்.
அப்படியே கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட எத்தனை உடுப்பு நீங்க வேண்டீங்க?
அடிச்ச பிரைஸ்
சித்தி எத்தனை உடுப்பு வேணும்?
அதை பற்றி தெரியாது. நீ நான் கேட்கிறேன் எவ்வளவுக்கு நான் வேண்டியிருப்பேன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ என்ன நான் இப்போ மதிப்பு போடுறது? இப்போ நீங்கள் எத்தனை உடுப்பு
நான் வளமையா எவ்வளவுக்கு எடுக்கிறேன்றதை பற்றி யோசிச்சு எடுங்க, சொல்லுங்க.
நீங்கள் வளமையா சாரி வேண்ட நீங்கள் சித்தி ஏதாவது இப்போ வெளியில போடுற மாதிரி உடுப்பு ஏதாவது வேண்டுவா? இப்போ ரெண்டையும் சேர்த்து சொல்ல சொல்றீங்களா?
ஓ இல்ல, சித்தி எவ்வளவுக்கு வேண்டியிருப்பா, நான் எவ்வளவுக்கு வேண்டியிருப்பேன்?
அவ்வளவு வேணுமெண்டு. சித்தி என்றபடியால அவங்க ஒரு அவங்க வீட்டுக்கு போடுற உடுப்பு மட்டும்தானே, அவங்க கொண்டாடத்துக்கு போகிறதுக்கான சாரியெல்லாம் ஏற்கனவே இருக்கவாட்ட. இப்போ வீட்டுக்கு போடுற உடுப்பு மட்டும் வேண்டி இருக்கிறபடியால் ஒரு 6000க்குள்ளே வேண்டியிருப்பா.
ம். 6000மா? என்ன வீட்டுக்கு போற உடுப்பா?
இப்போ ரெண்டு மூணு வேண்டியிருப்பீங்க நீங்கள் கடைக்கு கனடாபுரம் போயிருக்கீங்க.
ஓகே ஓகே சரி.
அப்போ சித்திக்கு 6000, சித்திக்கு 6000.
அது சித்தி 6000மா? ஓகே. எனக்கு எனக்கு
நீங்கள் அங்கே வேலைக்கு போகணும், ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் உடுப்பு வேண்டியிருப்பீங்க.
எவ்வளவு காசு?
அப்போ அந்த ரீதியில் நீங்களும் ஒரு சரி 8000 சொல்லுவோம், 8000க்கு வேண்டியிருப்பீங்க. டோட்டல் 14,000 சரியா?
இல்ல முழுப்புல
ஏன்
நான் வேண்டினது 3000 சொச்சம், டிஸ்கவுண்ட் எல்லாம் கழிச்சு.
3000 சொச்சம்.
ஓ, சித்தி வேண்டினது 1000 சொச்சம்.
என்ன உடுப்பு அப்படி வேண்டிங்க
நான் 2 டாப் தான் வேண்டினேன்.
சித்தி?
சித்தி ஒரு சட்டை வேண்டினவா. ஆனா அந்த 2 டொப்பும் வெளியில வேண்ட இருந்தா 5000 ரூபாய் கிட்ட முடியும்.
அப்படியே. அப்போ என்ன உடுப்புண்டு பார்க்கறதுக்கு முன்னாடி
ம் ம்.
இந்த கதையை நாங்கள் இடையில கொண்டு வருவோம். அந்த ஒரு கதை சொல்லுவோம். அது
அது சொல்லுவோம் பேருந்து
பிறகு இதை காட்டி போட்டேன்
காட்டி போட்டு. ஓ, அப்ப நீங்க சொல்லுங்க.
என்ன சொல்றது?
5000 ரூபாய்க்கு வேண்டினா 5000 ரூபாய் போகும் பைதன். அந்த உடுப்புகள் எல்லாம் வெளியில எப்படியுமே ஒரு டொப்பே 2500 குறையே இல்லை வெளியில. இந்தியன் டொப்புகள் வெளியில 2500 குறையே இல்லை. இலங்கைக்குரிய ஆடையெல்லாம் வந்து கொஞ்சம் விலை குறைவா 1000 1500 அப்படி இருக்கும். ஆனா இவை வந்து நல்ல இந்தியன் ஆடையெல்லாம் நல்லா சில இருக்குது. நிறைய பஞ்சாபி வெரைட்டிகள் எல்லாம் நிறைய பேர் எடுத்து கொண்டு வந்தவே. எனக்கு வந்து இவர் பைதன் வந்து போகணும்ன்றதால வந்து நான் டக்குன்னு எடுத்துட்டு வந்துட்டேன். இன்னொரு நாள் ஆறுதலா போகணும், பைதன் போய் கொஞ்சம் உடுப்பு பண்ணணும். அங்க நல்ல செலெக்ஷன் இருக்கு.
சரி, அது சரி. இப்போ நீங்கள் அனுராதபுரத்தில் உடுப்பு மலிவண்ட மாதிரி ஒன்று சொன்னீங்களா முதல் இருக்கா?
ம்.
அனுராதபுரம் போயிருக்க
ஓ, ஆனா அங்க நான் போய் பார்த்தேன். நான் பைதன் அங்க பெருசா இல்ல.
அனுராதபுரத்தில் இல்லை.
ரெண்டாவது இருக்குது எல்லாம் விலை.
அப்போ நீங்கள் முதல் சொன்னபடி நான் வச்சு ஒரு கணக்கு கொண்டு போட்டிருந்தேன். நான் உடுப்புகள் வந்து யாழ்ப்பாணத்தில் வேண்டாமல் அங்கே வேண்டி கொண்டு வந்தோம்னா கொஞ்சம் லாபமாக வேண்டாம் ஒரு ஐடியா போட்டிருந்தேன் நான். ஆனால் உங்களோட கதையை பார்த்தா சரி வராத போடுறேன்.
நான் பெருசா 2 கடை தான் போனான். 2 கடையும் அவ்வளவு இதுக்கண்டு இல்லை. எல்லாம் பாவாடை 2500, பிளவுஸ் எல்லாம் 2000 அப்படித்தான் இருந்தது. ஆனா அப்ப அங்க வேண்டையில ஏனண்டா வந்து நாங்க இப்ப வெளி மாவட்டம் தானே இப்ப நம்ம வேலை செய்யறேன். அதால
அந்த கதையை நீங்கள் சொல்லலையே இன்னும்.
அந்த கதை சொல்லலையா நான் உங்களுக்கு? நானே இங்க நாங்கள் 2 பேருமே சேர்ந்து இவ்வளவு நாளும் வீடியோ போடலையேண்டா எனக்குரிய வேலை இடம் மாற்றம் வந்து வெளி மாவட்டத்துக்கு, மாவட்டமும் இல்ல, வெளி மாகாணத்துக்கு கிடைச்சதால வந்து எங்களால வீடியோஸ் போட்டுக்கொள்ள முடியாம போயிட்டுது.
வெளி மாவட்டம்
அதாலதான் வந்து நாங்க வீடியோஸ் போடல.
ஒரு 2 கிழமைக்கு முதல் கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அனுராதபுரத்துக்கு நாங்கள் சும்மா சுற்றுலா போற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது உண்மையிலே நாங்கள் அனுராதபுரத்துக்கு சுற்றுலா போகவே இல்லை. அனுராதபுரம் எப்படி இருக்குது, வாக்கு இடமாற்றம் கிடைச்ச அனுராதபுரம் தான்.
ரூம் எப்படி இருக்குன்னு போய் பார்க்க போனாங்க.
அப்ப அங்க வேலை செய்யற இடத்துல இருந்து இவங்க தங்குறதுக்கான இடங்கள் இருக்குதா, அங்க சூழ்நிலை என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒருக்கா சுத்தி பார்க்கறதுக்கான தான் நானும் போய் நான் ஒன் டே ட்ரிப்னு சொல்லி ஒரு பேர்ல போனாங்க. போய் உடனே ஓடி வந்துட்டோம். அந்த நாள் ரூம் எடுக்கல, அந்த ரூம் எடுக்க நான் போயிட்டு அப்புறம் நாங்கள் சும்மா போயிட்டு திரும்ப வந்தது மட்டும்தான்.
அந்த
ஆனா இவங்களுக்கான இடம், அதாவது இடமாற்றம் போன இடம் வந்து அனுராதபுரம் தான். அப்ப அந்த இடத்துக்கு தான் இவங்கள் மாறி போய் கொண்டிருந்தபடியால் எங்களுக்கு வீடியோ வந்து சரியான முறையில் போட்டுக்கொள்ள முடியாம போனது.
ஏன்னாண்டா ஒரு ஃபோன் தானே இருக்குது. அப்ப அது பைதனட்டே இருக்கும். நான் அங்க இருக்கிறதால சனி ஞாயிறு தான் பாரு நாங்கள். அப்ப அதாலதான் வீடியோஸ் போட்டுக்கொள்ள முடியாம போயிட்டு. அப்ப இந்த நேற்று தான் வந்தேன் நான், வெள்ளிக்கிழமை 7 மணிக்கு வந்தேன் நான் இங்க. அதால இன்றைக்கு இருந்து வீடியோஸ் செய்யறோம்.
உண்மையில சொல்லப்போனா இந்த அனுராதபுரம் கிட்டேன்னு தான் நாங்கள் இப்போ இவங்களுக்கு முதல் இடமாற்றம் போயக்க உங்களோட ஃப்ரெண்ட் யாரோ சொல்லிருக்கணும் என்னன்னு சொன்னா, அனுராதபுரம் தானே உனக்கு பரவாயில்ல, ஏன்னா இந்த ரோட்டு ஏதோ ரோட்டு தான், கொழும்பு போகிற ரோட், கொழும்பு பஸ் அடிக்கடி போய் வர்றதானே, நீ ஒரு நாள் போய் போய் வரக்கூடிய மாதிரி இருக்கும்னு தான் உங்களுக்கு யாரோ சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு சந்தோஷத்தெல்லாம் இருந்தவங்க போய் வெளியே போயிட்டு பின்ன இருந்த வெளியே பஸ் எடுத்தப்ப கிளிநொச்சி வேலை செய்கிறார்கள், இல்லாட்டி வவுனியா வேலை செய்கிறார்கள், எல்லாமே என்ன செய்யணும், போயிட்டு போயிட்டு பெரியணும். அப்போ நானும் அதே மாதிரி தான், அங்கே ஒரு கொஞ்சம் தூரம் தானே. அப்போ விடிய நான் படிக்கிறேன்னு சொன்னால் அண்டாபுரம் போயிட்டு வேலை முடிச்சுட்டு திரும்ப வரலாம்ன்ற மாதிரி தான் நம்ம யோசிச்சு கொண்டு அண்டாபுரம் இடமாற்றம் கிடைக்க போகுதுன்னு சொன்னாலும் கூட கவலைப்படாமல் இருந்தவா. ஆனால் நாங்கள் எப்போ ஒன் டே ட்ரிப்புன்னு சொல்லி அண்டாபுரம் போயிட்டு வந்தோமோ அண்டையிலிருந்து வாண்ட மனமே சரி. ஏன்னு சொன்னா ஒரு நாள்ல போயிட்டு திரும்ப விடுறதெல்லாம் சாத்தியம் இல்லை. இலங்கையினுடைய நடுப்பகுதி தான் அனுராதபுரம். அப்ப கிட்டத்தட்ட அரைவாசி தூரம். நான் நினைக்கிறேன் இலங்கை யாழ்ப்பாணத்திலிருந்து 430 கிலோமீட்டர் கிட்ட கிலோமீட்டர் கொழும்பு.
32 கிலோமீட்டர் கிட்ட.
அப்ப அதுல அரைவாசி கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டர் வந்து இவங்க போய் வரணும். போய் வரணும் இல்லை, ஒருக்கா போறதுக்கு 200 கிலோமீட்டர், வர்றதுக்கு 200 கிலோமீட்டர், 4 கிலோமீட்டர் ஒரு நாள்ல டிராவல் பண்ணவே முடியாது. இது வந்து ஏன் நம்ம அப்ப யோசிக்கிற நீங்க?
இல்ல, நாங்க எப்படியும் வெளி மாகாணம் போனா தான் ஒரு வருஷத்துல எங்களுக்கு உள்ளுக்கு தருவாங்க 4 வருஷம். அப்ப வெளி மாவட்டத்துக்குள்ள இருந்தா 4 வருஷம் இப்ப வவுனியா நான் போட்டிருந்தா நான் வவுனியால 4 வருஷம் வேலை செஞ்சிருக்கணும் பையன்.
வவுனியா 4 வருஷம்
ஓ, ஆனா இதே நான் அனுராதபுரம் போட்டு இல்ல மதவாச்சி போட்டா ஒரு வருஷமா வெளி மாகாணத்தை தானே.
வெளிமாகாணம்.
அப்ப வெளி மாகாணம் எங்களுக்கு கிட்ட என்ன இருக்கு? ஒன்று திருகோணமலை, இல்லாட்டி மதவாச்சி அனுராதபுரம், இல்லாட்டி இங்கால புத்தளம். அப்ப புத்தளம் எப்படியும் போடல, அது எங்களுக்கு அது டிராவல் பண்ண எங்களுக்கு அங்க ஒத்துரையுமே தெரியாது.
ரைட்.
மற்றது வேற வேற இடங்கள் எல்லாம் தேடுற எல்லாம் கஷ்டம் தானே. அப்ப அதால நாங்க அங்க போயில. அடுத்த திருகோணமலை வந்து பஸ்ஸுகள் இல்ல, கணக்கு பஸ் இருக்காது, ட்ரெயினும் இல்லை எங்களுக்கு, அந்த தூரமும் கூட. அதால நான் ட்ரிங்கோ விட்டுட்டேன்.
பர்டிகுலர் போட்ட மாதிரி ஒரு கதை அடிபட்டது.
அது அது ஐயோ, அது போன வருஷத்துக்கு முதல் வருஷம் போட்டு அது அப்புறம் போடவே மாட்டேன்னு சொல்லிட்டேன். களுவாஞ்சி குடி போட்டேன். இப்ப இந்த ஏதோ கடவுள் சித்தமா நான் அங்க போகல.
ஏன் போயிடுன்னு சொன்னா தூரம் மண்டபடி தான் போயிடுன்னு சொல்றாங்க ஒழிய மற்றபடி மட்டக்களப்பெல்லாம் தமிழர்கள் இருக்கிறதா அது பிரச்சனை இல்லை.
ஓ, தூரம் கூட, தூரம் மெயின் பிரச்சனை எனக்கு வந்து தூரம், டிராவலிங்குக்கு தூரம்.
தூரம் தான் மெயின் பிரச்சனை, தூரம்.
என்னால பஸ்ல இருக்கவே இல்லாது. அனுராதபுரத்துக்கே இருக்கிறான்னா பெட்டுக்குள்ள என்ன இருக்கிறது நான்.
அதான் இப்போ கொழம்பை விட கொஞ்சம் தூரம் நினைக்கிறேன். என்ன மட்டக்களப்பில் இறங்கி உள்ளுக்கு ஏதோ போகணும் மாதிரி சொன்னவங்க சரியா என்ன தெரியல.
ஓ, சரியான தூரம்.
மட்டக்களப்பில் இருக்கிறார்கள், நீங்க ஒருக்கா சொல்லிக்கொள்ளுங்க. களுவாஞ்சிக்குடி மட்டக்களப்புல இருந்து எவ்வளவு தூரத்துல இருக்கு?
எங்க இருக்குன்னே எனக்கு தெரியாது.
நாங்கள் மேப்பில் தான் பார்த்தோம். மேப்பில் பார்த்தாங்க மட்டக்களப்பு டவுன்ல இருந்து இது கொஞ்சம் தூரம் ஏதோ போகிற மாதிரி தான் காட்டுச்சுது.
கொஞ்சம் தூரம் உள்ள போகணும்.
சரியா அப்படியே தெரியல. தெரிஞ்சாக்கள் ஒருக்கா கமெண்ட்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
அப்ப கேளுங்க அவன்.
சொல்லுங்க.
அப்ப நான் என்ன செஞ்சேன், மதவாச்சி போடுவோம்னு ஜோதிச்சேன். மதவாச்சியிலையும் மதவாச்சி இல்லாட்டி அனுராதபுரம் போடுவோம்னு தான் ஜோதிச்சேன் நான்.
மதவாச்சி இல்லாட்டி அந்த
அனுராதபுரம் போடுவோம்னு தான் ஜோதிச்சேன் நான். ஆனா மதவாச்சியும் வந்து எனக்கு கொஞ்சம் பயமா கிடந்தது அந்த இடம். ரெண்டாவது ஒரு சின்ன ஏரியா தானே, எனக்கு பயமா இருந்துச்சு. சிங்கள ஏரியாவும் அப்ப எனக்கு மனதுக்கு பயமா இருந்துச்சு. அப்ப அனுராதபுரம் கொஞ்சம் பெரிய விசாலமான ஏரியா தானே.
இப்போ அனுராதபுரம் வந்து ஒரு சிங்கள ஏரியா தானே. பொதுவாக சிங்களம் தானே, அரசாங்கம மொழியிலிருந்து எல்லாருமே சிங்களம் தான் கதைக்கிறது.
பொதுவா சிங்களமோ. சிங்களம் தான் எல்லாம்.
அப்போ என்ன நீங்கள் சமாளிப்பீங்க?
ஏதோ ஒன்றும் விளங்காத ஏதோ சொல்லுவினம் கேட்க வேண்டியான். என்ன வாய வாய பாக்குறான், என்ன சொல்லினா ஏதோ சைகையை வச்சு கண்டுபிடிக்கிறான்.
ஆனால் இப்போ நீங்கள் இங்கே tamil இடத்துல இருந்து சிங்கள இடத்துக்கு போகும்போது நிறைய கற்றுக்கொள்வீங்க.
ஆனா நிறைய நிறைய அனுபவம் வரும். நாங்கள் ஒரு இடத்துக்கு வெளியில போறது கஷ்டம்தான். ஆனா வெளியில போனாதான் நாங்கள் இன்னும் எவ்வளவு வளராம இருக்கிறோம் என்று விளங்கும்.
அதான்
எங்கட இதுலயும் சரி, எங்கட என்னன்னு சொல்றது, எங்கட மன ரீதியாவும் சரி, எங்கட இதுல மென்டல்லாவும் வந்து நாங்க எவ்வளவு வளரணும் என்று அதுல இருந்து தான் தெரியும்.
கிட்டத்தட்ட ஒப்பிட்டு பார்க்கலாம். இங்கே இருக்கிற அலுவலக வேலை செய்கிற அலுவலகங்களும் அங்கே இருக்கிற அலுவலகங்களும் எப்படி மாற்றம் அடைஞ்சிருக்குது, அங்கே என்னென்ன டெவலப் செய்திருக்கிறாங்க என்ற மாற்றங்களை கூட நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட மொழி தேர்ச்சியை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
ஓ, இப்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. இப்பதானே போன் நான் ஸ்டார்ட், ஒன்றுமே விளங்குது இல்ல. அவ என்ன சொன்னாலுமே எனக்கு என்ன சொல்லி விளங்காது. ஏதோ இப்ப இருக்கிறோம், கொஞ்ச நாளைக்கு செய்து கொண்டு இருக்கிறோம் எங்களுக்கு தந்த வேலையை. ஆனா இன்னும் கொஞ்ச நாளையால அது எங்களுக்கு மொழி பழகிடும். கதைக்க கதைக்கத்தானே மொழி வரும். அப்ப ஒரு நாங்க எழுத்து மூலமா இப்ப கிளாஸுக்கு போயிருந்து படிச்சாலுமே வந்து அங்க போய் நாங்க இருக்க விளங்காது அவை கதைக்கிறது. என்னன்னா வந்து இப்ப நாங்க எப்படி tamil கதைக்கிறோமோ அப்படித்தானே அவை சிங்களம் கதைக்கணும். ஒரு பேச்சு வழக்குக்குன்ற ஒரு மொழி இருக்குத்தானே தமிழ்ல, அப்படித்தான் அவை சிங்களம் கதைக்கணும். அதால வந்து அந்த மொழி வாய் மூலமா நாங்க கதைக்கிற அந்த எழுத்து என்னன்னு சொல்றது, பேச்சு வழக்கு சிங்களத்தை வந்து நாங்க எழுதி படிச்சோ இல்லாட்டி கிளாஸ்ல இருந்தோ கற்றுக்கொள்ளவே முடியாது.
பேச்சு பேச்சு வழக்கு
அதுதான் எனக்கும் தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் சிங்கள சொல்லுகள் தெரியும். மற்றது கிராமர் எல்லாம் ஓயல் எல்லாம் பாஸ் பண்ணி தான். ஆனா வந்து இந்த பேச்சு வழக்குல நாங்க tamil கதை கேட்க மற்ற சிங்களாக்களுக்கு எப்படி புரியாதோ அதே மாதிரி தான் நாங்கள் அவை சிங்களம் கதை கேட்க எங்களுக்கு விளங்குது இல்லை. ஆனா அவையோடையே இருந்து ஒரு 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 20 நாள் 25 நாள் இருந்தோம்னா டக்குன்னு பிடிச்சிடலாம். அப்படித்தான் சில பேர் பிடிச்சு நல்லா பழகி இருக்கணும். அப்படி எனக்கு நம்பிக்கை இருக்கு. நானும் உங்களோட வந்து சிங்களத்துல கதைப்பேன்.
சிங்களத்தில் கதைப்பீங்க, நான் தான் பேதை பேதை முடிச்சு கொண்டு இருக்கணும்.
இல்ல இப்ப நாங்க இவ்வளவு சூப்பரான, ஆனா எல்லாருமே வந்து நல்ல ஆட்கள். உண்மையதான் சொல்ல, இந்த இவே இப்ப நாங்க ஒரு இடத்தை விட்டு வெளியில போயேக்கதான் அவேண்ட கல்ச்சர் என்ன மாதிரி, அவ என்ன மாதிரி பழகின மற்றாக்களோட என்றெல்லாம் விளங்கும். அவ எப்பயுமே சேர்ந்துதான் சாப்பிடுவினோம், சேர்ந்துதான் எல்லாமே செய்வினோம். அப்ப அவேண்ட கல்ச்சர் ஒரு நல்ல கல்ச்சர். சரி, நாங்க அப்ப பாண்டி உடுப்பு பாப்போமா?
ரைட், பாப்போம். இதா
யா, இது என்னோடது, இது என்னுடையது.
சுத்தி
ஓ, முதலாவது சித்திண்டிய காட்டுங்க. சித்திண்டிய காட்டட்டா? நல்ல பெரிய பேக். சித்தி வந்து வீட்டுக்கு போடுறதுக்கு தான் ஒரு சட்டை வேண்டினவா? ஓ, வீட்டுக்கு போடுறதுக்கு தான் ஒரு சட்டை வேணும். இதோட விலை வந்து பாப்போம்.
முதல் பார்ப்போம்.
சட்டை இது இதோட விலை என்னன்னு ஃபைதா நீ சொல்லும் பாப்போம். சொல்லட்டும் பாப்போம். துணியை தொட்டு பார்த்து சொல்லுங்க.
முதல் என்ன சுத்தி ஏதோ விலை சொன்னீங்களே, இல்லை சுத்தி எவ்வளோ அதுக்கு எவ்வளோ மறந்து போறேன் நான்.
நீ சித்திக்கு 6000 சொன்னீங்க.
ஆறாயிரம் சொன்னான்.
இது 6000. இது வீட்டு சட்டை இல்லை, ஒன்று தான் எடுத்திருக்கிறா. வீட்டு சட்டை எவ்வளவுன்னு சொல்லுங்க.
சட்டை இது அது விலை போட்டிருக்கு.
இல்ல, இது புரவலமா கிடக்கு இது வாரம் போறோங்க. புரவலம் இல்லை, எடுத்து காட்டுறேன். அப்பதான் வடிவு தெரியும். போட்டு பார்த்துருக்கு சித்தி அளவு. சரி, இது எவ்வளவுன்னு சொல்லுங்க பாப்போம். நான் இங்க என்ன எந்த கையெல்லாம் கிடக்கு விலை.
சரியா? இதான் அந்த சட்டை.
சித்திக்கு அடுத்த வீட்டு சட்டை.
என்ன
இப்படிதான் சிங்களாக்கள் போடுற இது. அங்க நிறைய பிள்ளைகள் இப்படித்தான் போட்டுக்கொண்டு வர்றது.
என்ன விலை வரும்?
சொல்லுங்க.
இது ஒரு 2000.
நோ,
நம்ம ஒரு 6000 எதிர்பார்த்தனாலும் இப்போ 2000 சொல்லி கிடக்கு. 2000 இல்லை,
இல்ல, அதை விட குறைவு.
குறைவு.
இப்போ ஒரு 1500.
அதுவும் இல்லை.
அதையும் இல்லையே. என்ன பேர் என்ன?
இதுண்ட இல்லை இல்லை நல்லா இருக்கு. இதுண்ட உண்மையான விலை வந்து 1600 ரூபா.
1600. அப்புறம் நான் 1500 சொன்னாங்க.
ஓ ஓ கேளுங்கவன், டிஸ்கவுண்ட் 20% கழிச்சு 1280 ரூபாய் தான் தந்தவை இந்த சட்டை.
20% டிஸ்கவுண்ட் போட்டு
ஐயோ 20% டிஸ்கவுண்ட் இருக்குது.
1280.
280 ரூபா.
ஓகே, பரவாயில்ல, நல்லா இருக்கு.
நல்ல மலிவு.
ம்
இதே இந்த சட்டை வெளியில வேணும்னா எப்படியும் 1500 2000 போகும்.
ம் நல்ல துணி என்ன?
நல்ல துணி, நல்லா இருக்கு.
ம் சரி, இப்போ நீங்கள் எடுத்தது
வீட்டுக்கு ஓகே. நான் ரெண்டு டொப் எடுத்து நான் பைத்தேன். எனக்கு பிடிச்ச பிங்க் கலர்ல எடுத்தேன். பிங்க் கலர். ஏன் இது இது என்ன விலைன்னு சொல்லுங்க பாப்போம். விலை பார்க்க கூடாது, அதுல இருக்கு விலை.
இதுக்கு நானே பார்க்குறேன்.
சரி ஓகே பாக்குறீங்க.
இல்லை, எனக்கு தெரியல. இந்த சரியா, இது தொப்பு பஞ்சாபியா?
ஆ என்ன விலை டொப்? என்ன விலை வரும்?
நல்ல கலர், இந்த பிங்க் கலர்.
நல்ல கலர், நல்ல டிசைன். என்ன பார்த்தோன்னே பிடிச்சிட்டு.
கலர் சரியா கூட பாருங்க.
ஓ போட்டு பார்த்தேன்னா நல்லா வெள்ளம். சரி எவ்வளவு வரும்?
இப்போ சித்தி இந்த அது வந்து 1250 தானே
280 டிஸ்கவுண்ட் கழிச்சு.
காலேஜ். இதுவும் அப்படித்தான் ஒரு 1600 ரூபா.
இல்ல இதுண்ட உண்மையான பிரைஸ் வந்து 1800.
ம்
20% டிஸ்கவுண்ட்ல வந்து 180 180 360 ரூபா கழிச்சவே. மொத்தமாவே இந்த ரெண்டு உடுப்புக்கு நான் 880 ரூபா கழிச்சிருக்கேன். இதுக்கு இது 1800 ரூபா.
இது 1800ல 360 போனா 1440.
அப்படித்தான் வரும், அப்படித்தான்.
1440 ரூபா.
ஆனா நல்ல டொப், நல்ல துணி.
ம்
எனக்கு இந்த துணி பிடிச்சிருந்தது. நல்ல ஒரு கலரும் இது மற்றது இன்னொன்றும் இதுல ஸ்பெஷல் இருக்கு, சொல்லும் பாப்போம்.
இதுலையா
இந்த டொப்புல இன்னொரு ஸ்பெஷல் இருக்கு, சொல்லும் பாப்போம். எனக்கு அப்படி இருக்கு.
நல்லா இருக்கு. என்ன இதை சொல்றீங்களா?
இல்ல இல்ல இங்க பாருங்க, பொக்கேட் இருக்கு.
அப்போ பொக்கெட்.
இந்த சட்டைக்கு பொக்கேட் இருக்கு. நாங்க இப்ப வேலை செய்யற ஆபீஸ்ல வந்து கேஷுவல் உடுப்பு போடலாம். அதாலதான் நான் டொப்பும் பாவாடை சட்டையெல்லாம் எடுக்கணும் நினைச்சேன்.
சரி,
நான் ரெண்டு டொப் எடுத்துட்டேன்.
அடுத்தது பார்ப்போம்.
அடுத்ததாக
இதுவும் அதே தானே? என்ன சொப் தானே?
இது என்ன விலை?
இது என்ன சாரின்ற இது கரை நினைக்கிறது.
ம் ம் டிசைன்.
சாரி கரை. ஏன் வெள்ளை கலர் உங்களுக்கு பிடிக்குமோ?
ஓ, எனக்கு வெள்ளை பிடிக்கும்.
வெள்ளை டப்புன்னு ஊத்தவருன்ற அந்த இதெல்லாம் காட்டுமே.
இதுக்கு பொக்கெட் இல்லை.
பொக்கெட் இல்லை என்ன?
ஓ,
பொக்கெட் இல்லாத இது கொஞ்சம் விலை.
குறைய வரும் நினைக்காதே.
நல்ல டிசைன், ஆனால் வெள்ளை கலராக இருக்கு. எனக்கு வெள்ளை பிடிக்காது. உங்களுக்கு வெள்ளை பிடிக்குமே?
ம், வெள்ளை தானே நல்ல கலர், எல்லாருக்கும் பிடிக்கிற கலர் வெள்ளை. உமாக்கு தான் வெள்ளை பிடிக்குது இல்லை, ஏன்டா உத்த பிரண்டுன்றதுக்காண்டி. எப்படி இருக்கு எனக்கு?
பாப்போம். ம்,
நைஸ் நோ?
நல்லா இருக்கு.
இது அடிச்ச பிரைஸ் வந்து 2600 ரூபா. ஆனா எங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட் போட்டவே.
2600 ரூபாயில இந்த ஆள்
மொத்தம் நான் சொல்றேனே, இது 2600 தானே, இது ஓகே, இது 1800 தானே.
520 ரூபா டிஸ்கவுண்ட். ம்,
மொத்தமா 4400 ரூபா எங்களுக்கு ரெண்டுக்கும் உண்மையான காசு 4400 ரூபா தான் வந்தது. அதுலயே 20% டிஸ்கவுண்ட் போட்டு 880 ரூபா கழிச்சிட்டினான்.
டோட்டல்.
டோட்டலா 880 ரூபா கழிச்சு ரெண்டுக்குமே வந்து 3520 ரூபா தான் வேண்டினவே.
ஓகே,
நல்ல மலிவு. நீங்களும் டெய்லி ஃபேஷனுக்கு போயிடுங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. வர வியாழக்கிழமையோ இன்னும் புது கலெக்ஷன் வருமென்ற மாதிரி சொன்னவே. உங்களுக்கும் பிடிச்ச ஆடைகள் இருந்தா நீங்களும் போய் வேண்டலாம்.
சரி, முடிக்க போகிறோம்.
ஓகே, நாங்க இந்த வீடியோல சொல்ல சொல்ல நினைச்ச அவ்வளவு சொல்லிட்டோம் எங்கட வேலை கதை.
அடுத்த கிழமை கண்டிப்பாக tamil ப்ரோசன் அவர்கிட்ட கடை போகணும்.
ஓ, லீவு தந்தா நம்பாரு, லீவு தர மாட்டேன்.
அங்கேயும் போய் நாங்கள் எனக்கான உடுப்பு வேண்டப்போம்.
பாய்ஸுக்கான உடுப்பு. அங்க பாய்ஸுக்கான உடுப்பு இருக்கு.
எனக்கு ஜீன்ஸ் எல்லாம் வேண்ட வேண்டியது போகணும்.
ஓ, அதுவும் நல்ல கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்கேயும் வந்து இதை விட நல்ல 3000 ரூபாய்க்கு எல்லாமே வந்து 5000 ரூபா மாதிரியான டொப்புகள் எல்லாம் இருக்கு. 5000 வெளிக்கடையெல்லாம் அந்த டொப் எல்லாமே வந்து 5000 ரூபா. ஆனா இவன் இந்த கடையில வந்து 3000 ரூபாய்க்கு எல்லாம் இருக்கு. அதுலயுமே 20% டிஸ்கவுண்ட் குடிக்கணும். மற்ற 1000 ரூபாய்க்கு டொப் இருக்கு. அப்படியெல்லாம் நிறைய டொப் இருக்கு. எனக்கு இந்த ரெண்டும் காணுமென்றதால நான் இதை எடுத்துட்டு வந்துட்டேன். ஆஃபீஸுக்கு தானே நான் போடணும், மற்ற வெளி கேஷுவல் தானே நான். அப்ப கொஞ்சம் கிராண்டா எல்லாம் கிடந்தது. பஞ்சாபியல் எல்லாம் 4000 ரூபா அப்படியெல்லாம் கிடந்தது. நான் அதில் எடுக்கல, ஏன்னா அதெல்லாம் நான் போட மாட்டேன். ஏன்னா ஆஃபீஸ் தானே, அதுவும் சிங்கிள் இடத்துல இந்த ஆக கிராண்டா எல்லாம் போட மாட்டேனா. அப்ப நான் நார்மலா ரெண்டு, அதுவும் ஒயிட் கலர் பிங்க் கலர்ல எடுத்தேன் நான், எனக்கு பிடிச்ச கலர். பைதனுக்கும் நிறைய ஷர்ட் கிடந்தது. நீர் வர இல்ல.
நான்
ஓகே.
சரி, நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ எப்படி இருந்தன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லிக்கொள்ளுங்க. பாப்போம், இன்னொரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் வீடியோ கூடிய மாதிரி சந்தர்ப்பம் அமைஞ்சா நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நீங்க திங்கள் வலிக்கிறதாக அந்த
நான் போக மாட்டேன்.
சரி, பாய்.
எனக்கு பிடிக்கல, என்னை விட்டுட்டு போற இவர். பாய், அடுத்த மாதம் சந்திக்கிறேன்.